சொல்லு. மக்கு போடுங்க, அதுதான் ரொம்ப நேரம் வரும். ஃபஸ்ட்டு நீ தள்ளி உட்கார்றா, நீ தெரிகிறடா.
ஓகேவா? போடவா?
போடு போடு.
போடுறது எழுதணுமா?
ஆ, முத குளுக்குறத காட்டு.
தெரியுதாம்மா எல்லாரும்?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க எல்லாரும் லைவாக சீட்டாட்டம் விளையாடுறது எப்படின்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம வீட்டில் சீட்டு விளையாடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ் பசங்க. வாங்க அதை எப்படி விளையாடுறதுன்னு பார்க்கலாம். லைவில் வந்தவங்க ஹாய் சொல்லுங்கள். உங்கள் பேர் என்னன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம வீடியோவை பார்க்குறீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சொல்லுங்கள். இப்போ சீட்டாட்டம் ஆரம்பமாயிருச்சு. இப்போ நாங்கள் விளையாடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஆட்டத்தோட பேர் என்னன்னு தெரிஞ்சவங்க மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ 3 பேரும் காமிச்சிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் சின்ன நம்பரில் இருக்கிறவங்க தான் ஸ்டார்ட் பண்ணணும். இது வந்து அவங்கவுங்க பிளேஸ்லேயே வைக்கணும். சீட் எடுத்து ஃபஸ்ட்டு சீட் எடுத்து வைங்க. நல்லா இங்கே இது இதுதான் கரெக்டான தெரியுது. 8.
ஆஷ்.
ஆஷ் வந்தால் தனியாக வைக்கணும். இது அவங்களோட பிளேஸ், இது இங்கிட்டு விளையாடுறவங்களோட பிளேஸ், இங்கிட்டு என்னோட பிளேஸ். விளையாடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நாங்கள் விளையாடுற விளையாட்டு சீட்டாட்டத்தில் என்ன விளையாட்டுன்னு தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
17 வாட்சிங். இந்த கேம் பிடிச்சவங்க, நம்ம சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்க, இங்கே 3 இருக்குது. இது என்னோட ஆட்டை. இந்த 4 எடுத்து இந்த 3 மேலே நான் போடணும். இப்படி நான் போடாமல் என் கேமை விளாண்டுட்டேன்னா அவங்கக்கிட்ட இருந்து ஒரு சீட்டு நான் ஃபைனாக வாங்கிக்கிடுவேன். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் கேமு. அதனால் நம்ம அடுத்த நம்பரை நம்ம கண்டிப்பாக வாட்ச் பண்ணி போடணும். இங்கே இருந்தால் இங்கே போடணும். இங்கேயும் அதே மாதிரி 3 இருக்குது பாருங்கள். நான் எங்கே வேணாலும் போடலாம். இப்போ நான் 4 தூக்கி இங்கே போட்டிருக்கேன். இப்போ நான் இதுக்கு மராட்டை ஒன்று விளையாடணும். இப்போ பாருங்கள், 10. இங்கே எங்கேயுமே போட முடியாது. அதனால் இதை நான் என் பிளேஸ்லேயே வச்சுக்கிறேன். இப்போ அவங்க இங்கே 4 இருந்துச்சு இல்லையா, இந்த 4 எடுத்து 3க்கு மேலே போடணும். போடலைன்னா இந்த பிளேஸில் இருக்கிறவங்க அவங்க ஒரு ஃபைன் சீட்டு கொடுப்பாங்க. இதில் சீட்டு சேர்றவங்க தான் ஃப்ரெண்ட்ஸ் அவுட்டு.
4 மேல 5.
இப்போ நமக்கு மேலேயே நம்ம போட்டாலும் மராட்டை விளையாடணும். 4 மேலே 5, மராட்டை 7 இருக்குது. அதனால் 6 மேலே 7 போட்டிருக்காப்புல. இப்போ குயின் எங்கேயுமே கிடையாது. அதனால் அது அவங்க பிளேஸ்லேயே வச்சுக்கிட்டாங்க.
அம்மா இங்கே போனா இங்கே
இது வந்து நம்ம எல்லா ஆஸும் இங்கே வர வர ஆஸ் மேலே எல்லா சீட்டையும் வச்சுக்கிட்டே வரணும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே நம்ம போடாமல் விட்டுட்டு மறந்துட்டோம் அப்படின்னா 2 சீட்டு ஃபைன் வாங்கணும். இந்த கேமை பொறுத்தவரையும் சீட்டு சேர்றவங்க தான் அவுட்டு. இப்போ பாருங்கள், எனக்கு குயின் வந்திருக்கு. இந்த குயினை நான் எங்கேயுமே வைக்க முடியாது. அதனால் என் பிளேஸ்லேயே வச்சுக்கிறேன். இது இங்கிட்ட வச்சுக்கிறோம்.
1 மேல 7.
குயின் மேலே கிங்கு சொல்லி போடு.
7.
இப்போ நான் இப்போ பாருங்கள், ஜே எனக்கு எங்கேயுமே போட வாய்ப்பில்லை. அதனால் நான் இதை என் பிளேஸ்லேயே வச்சுக்கிறேன். இப்போ அவங்க ஆட்டம் அங்கே 8 இருக்குது. அதை எடுத்து அவங்க 7 மேலே போடணும். போட மறந்துட்டாங்கன்னா இவன் வந்து ஒரு மக்கு சீட்டை அங்கே கொடுப்பாங்க. அதுக்கு பேர் ஃபைன் சீட்டு, மக்கு சீட்டுன்னு சொல்லுவோம் நாங்கள். நீங்கள் எப்படி சொல்லுவீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். தெரிஞ்சவங்க, இந்த கேம் பற்றி தெரிஞ்சவங்க சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
குயின்.
கிங் ஜாக் மேலே குயின் ஆர்டர் படி வரிசையாக வருது பாருங்கள்.
2.
இப்போ என்கிட்ட ஆஷ் வந்து நம்ம ஆஷெல்லாம் தனியாக கலெக்ட் பண்ணி இங்கிட்டு வைக்கணும். இன்னொரு சீட்டு. இப்போ 8 8 எங்கேயுமே போட வாய்ப்பில்லை. இந்த நம்ம கையிலேருந்து இப்படி எடுக்கிற சீட்டை நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி இங்கேருந்து வைக்கிற சீட்டு எங்கேயாவது போகுமான்னு பார்க்கணும். சப்போஸ் இங்கே யார்ட்டையாவது ஜே இருந்ததுன்னா நம்ம இந்த குயினை தூக்கி இந்த ஜாக் மேலே போடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இப்படி வச்சிடலாம்.
9.
8 மேலே 9,
3,
2 மேலே 3 வச்சுருக்காங்க.
4,
இப்போ 3 மேலே 4 வச்சுட்டாங்க. மராட்டை இன்னும் விளாண்டுட்டே தான் இருக்கணும்.
2,
இப்போ இவங்களுக்கு 2 வந்திருக்கு பாருங்க. இதுக்குரிய இந்த டைமண்ட் ஆஷ் வந்து இங்கே நம்ம தனியாக வச்சுருக்கோம். இது மேலே அவங்க வைக்கணும். அப்படி வைக்க மறந்துட்டு இங்கே எங்கேயாவது போட்டுட்டாங்கன்னா இங்கே வைக்காததுக்கு அவங்களுக்கு 2 ஃபைன் சீட்டு நம்ம கொடுக்கணும். இப்போ இங்கே வச்சுட்டாங்க. மராட்டா அவங்க விளாடணும்.
5,
4 மேலே 5,
9,
8 மேலே 9,
7,
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.
5 மேல 6,
5 மேலே 6 வேறு எங்கேயும் போட முடியலன்னா அவங்களுக்கு மறுபடியும் போட்டாலே மராட்டை விளாடணும்.
9,
9. இப்போ எனக்கு நான் விளாடும் போது இந்த சீட்டை மொதல் பார்க்கணும். இது எங்கேயாவது போகுமா அப்படி பார்க்கணும். இல்லைங்கும் போது நம்ம அப்படியே விட்டுறலாம். அடுத்த சீட்டை எடுத்து ஜாக்,
queen,
jack மேலே குயின்
5,
5.
ஆஷ்,
இங்கே 3 ஆஷ் வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஒரு ஆஷ் வரணும்.
J,
J. இப்போ பாருங்க, நான் இந்த சீட்டை பார்க்கணும்னு சொன்னேன்ல, இந்த குயினை எடுத்து இந்த ஜாக் மேலே போடலாம். நான் போட மறந்துட்டேன்னா எனக்கு ஒரு சீட்டு ஃபைனாக கிடைக்கும். இப்போ அதோட மராட்டை 10 நான் இங்கேயே வச்சுக்கிறேன்.
king,
queen மேலே கிங்கு.
6, king,
3,
3 எங்கேயும் இல்லை, அதனால் அவங்க பிளேஸ்லேயே வச்சுக்கிட்டாங்க. இப்போ பாருங்கள், எனக்கு 9 வந்திருக்கு. எங்கேயும் போட வாய்ப்பில்லை, அதனால் என்னோட சீட்லேயே வச்சுக்கிறேன்.
ash,
ash வந்துருச்சு. இப்போ 4 ஆஷும் வரிசையாக வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வர்ற சீட்டு எல்லாம் இங்கே செல்லும்னா ஃபஸ்ட்டு நம்ம இங்கே தான் வைக்கணும். இங்கே வைக்க மறந்துட்டா 2 ஃபைன் சீட்டு கிடைக்கும்.
2,
மராட்டை விளாடுங்க விளாடுங்க.
8,
பாருங்க பாருங்க, நம்ம சேனலை தெரிஞ்சவங்க சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
king,
எங்கேயும் இல்லை. இப்போ பாருங்க, இந்த 9 எங்கேயாவது போகுதான்னு பார்க்கணும். அங்கே 8 வச்சுருக்காங்க. இந்த 9 தூக்கி நான் இங்கே போட்டுறணும். அதுக்கடுத்து 10 நம்மக்கிட்ட இருக்குது, அதையும் தூக்கி போட்டுடலாம். ஜாக்கும் இருக்குது, இதையும் தூக்கி இங்கே நம்ம அவங்க சீட்டில் போட்டுடலாம். உன்னோட லாஸ்ட் சீட்டை வை, விளாடக்குள்ள எடுக்கக்கூடாது.
king தான் கிங்
ஏன்னா இப்போ வந்து மறுபடியும் நான் 9 மேலே 10 போடுறேன். இப்போ இந்த 2 வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே அந்த ஆஷ் வந்ததுனால இந்த 2 இங்கே போடுறோம். இப்போ 4 எங்கேயுமே வைக்க முடியாது, அதனால் என் பிளேஸ்லேயே வச்சுக்கிறேன். இரு, உன் டைம் வரும்போது எடு, அவங்களுக்கு தெரியாது.
3,
இப்போ நீ தான்
6,
இப்போ இவங்க கையில் இருக்க சீட்டெல்லாம் முடிஞ்சதுனால மறுபடியும் குழப்பக்கூடாது, அதே ஆர்டர் படி நம்ம ஃபஸ்ட்லேருந்து வைக்கணும். இப்போ அது 6ல் தான் இருக்குது. இப்போ 10 எங்கேயாவது இருக்கான்னு பார்க்குறேன். இங்கே பாருங்கள், இந்த 4ஐ தூக்கி நான் இங்கே போடலாம். 3 மேலே 4. இப்போ மறுபடியும் 10.
6,
3,
டைமண்ட் 3 வச்சாச்சு.
4, 5,
வரிசையாக வருது பாருங்கள், இந்த இடத்துல சேருது.
queen.
இப்படி வச்சுக்கிறோம், தெரியுது கேமராவில் கரெக்டாக உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். குயின். இப்போ இந்த 10 எங்கேயாவது போகுமான்னு பார்க்கணும். இல்லை, அடுத்த சீட் எடுத்தாச்சு. இது 4 இங்கே வச்சுருவோம்.
7, 8, 9, மறுபடியும் 7,
மறுபடியும் 7,
நாங்கள் விளையாடுற விளையாட்டு உங்களுக்கு புரியுதான்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். புரிஞ்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நீங்கள் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி விளையாண்டுருக்கீங்களான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். 7
3, 7,
5,
8,
7 மேலே 8 போட்டிருக்கான்.
2,
ஆஷோட 2 வந்துருச்சு.
3,
3.
4,
இப்போ 4 மேலே 5. ஜே. சீட்டு இதில் கையிலேருந்து குறையிறவங்க தான் ஃப்ரெண்ட்ஸ் வின்னர்.
6, king,
இந்த கேம் உங்களுக்கு புரியுதான்னு சொல்லுங்கள். நீங்கள் இது மாதிரி விளாண்டுருக்கீங்களான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
5,
பார்க்குறவங்க கமெண்ட்டில் உங்கள் பேரை சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம்.
5,
இப்போ நான் தான் என்னோடய சீட்டு கையில் இருக்கிறது பூரா முடிஞ்சிருச்சு. இப்போ நான் இதை மறுபடியும் எடுத்து ஃபஸ்ட்லேருந்து விளையாடணும். குழப்பக்கூடாது, அதே ஆர்டர் படி தான் இருக்கணும். இந்த 10 நான் எங்கேயும் போட வாய்ப்பு இல்லை, அதனால் என் பிளேஸ்லேயே வச்சுக்கிறேன். இப்போ அவங்களும் விளையாடுறாங்க.
8,
8.
5 மேலே 6,
இது உங்களுக்கு இந்த கேம் புரியுதுன்னு நினைக்கிறேன்.
9,
பார்க்குறவங்க புரிஞ்சால் ஒரு லைக் பண்ணுங்கள்.
J, queen, king,
எல்லா சீட்டும் என்கிட்ட மறுபடியும் சேர ஆரம்பிச்சிருச்சு.
3,
சீட்டு சேர்றவங்க கடைசி மக்காயிருவாங்க, அதாவது தோற்றுருவாங்க.
king,
இப்போ நான் குயின் எங்கேயும் போட வாய்ப்பில்லை, நான் இங்கேயே வச்சுக்கிறேன்.
9,
இப்போ அந்த கிங்கை தூக்கி என் மேலே போடலாம்.
king,
போட்டாங்க. அவங்க போட மறந்துட்டா நான் ஒரு சீட்டை அவங்களுக்கு ஃபைன் கொடுக்கலான்னு நினச்சேன்.
6,
10, 4,
நான் மறுபடியும் கிங்கே தான். 10.
10.
10, 9 மேலே 10.
J.
J, 10 மேலே ஜே.
3, 4, 6,
Queen.
நேராக வை. இப்போ இந்த கிங்கை தூக்கி நான் குயின் மேலே போடலாம். மறுபடியும் ஜே.
7, 8,
ஹாய் ஹேமாக்கா.
9,
ஹாய் ஹாய் ஹேமாக்கா.
மறுபடியும் 7.
இந்த கேம் நீங்கள் விளையாண்டுருக்கீங்களான்னு சொல்லுங்கள். இந்த கேம் உங்களுக்கு தெரிஞ்சால் இதோட பேர் என்னன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ யார், நான் தானே?
7.
இப்போ எனக்கு ஜாக் மேலே குயின், 7 மேலே 8, ரெண்டு பேர்த்தே இருக்குது. நான் யார் மேலே வேணாலும் போடலாம். 8 மேலே 9, 9 மேலே 10, மறுபடியும் 10 மேலே 10 தான்.
5,
4,
3 மேலே 4, 4 மேலே 5.
5, 5,
இங்கே சீட்டு பூரா நம்மளுக்கு எல்லா சீட்டும் கடைசி செட் ஆகி வந்துடும்.
6,
கடைசியாக சீட்டு வைக்கிறவங்க தான் ஃப்ரெண்ட்ஸ் இதில் அவுட்டு.
6.
சீட்டு காலியாகிறவங்க தான் ஃபஸ்ட்டு வின்னர்.
Queen.
வச்சுட்டாங்க. இப்போ நான் வைக்கிறேன். இங்கே பாருங்கள், 3 இருக்குது, 4, இந்த 7 இங்கே வச்சாச்சு. 8 இங்கே எங்கேயும் வைக்க வாய்ப்பில்லை, அதனால் என் பிளேஸ்லேயே வச்சுக்கிறேன்.
King. 8, 9, 9,
8 மேலே 9 வச்சுருக்காங்க.
10.
சீட்டு அவங்களுக்கு தான் காலியாக்கிட்டே போகுது.
J. 6, 7, 8,
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் இந்த கேம் இருக்கும். எல்லா சீட்டும் சரியாக செட் ஆகிற மாதிரியே வந்துடும்.
9,
King.
King மேலே எதுவுமே வைக்க முடியாது, கிங்கு தான் லாஸ்ட் நம்பர். இப்போ மறுபடியும் நான் ஜே, இப்போ அவங்க தான் வைக்கணும்.
7,
7, 8,
இது எத்தனை பேர் வேணாலும் விளாட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நாங்கள் 3 பேர் விளாண்டுக்கிட்டு இருக்கோம்.
9, 10. Queen.
இந்த லைவை தொடர்ந்து பாருங்கள். உங்கள் வீட்டு குட்டி சுட்டீஸும் இதே மாதிரி விளாட்றாங்களான்னு சொல்லுங்கள் கமெண்ட்டில்.
King. King.
இப்போ பாருங்கள், என்னோடது கிங்கு. இது மேலே எதுவும் போட முடியாது. இப்போ நான் தான் ஃபஸ்ட்டு விளாடணும். 10 போட வாய்ப்பில்லை, அதனால் இங்கே வச்சுக்கிறேன்.
5,
நீ தனியாக அப்படி வை, நீ தள்ளி உட்கார் பின்னாடி.
6, 7, 9. Finish.
முடிச்சிட்டாங்க. அவங்க தான் வின்னர். ஃபஸ்ட்டு வின்னர் அவங்க தான். இப்போ நாங்கள் 2 பேர் தான் இருக்கோம்.
நான் தான்
இதில் யார்? இவங்களுக்கு இந்த ஒரே ஒரு கிங்கு மட்டும்தான் இருக்குது. என் கையில் தான் இன்னும் இவ்வளோ சீட்டு இருக்குது. இப்போ நான் தான் மக்கு.
இல்லை, கடைசி தான்.
இப்போ இந்த இது நான் தான் மக்குன்னு சொல்ல முடியாது. அவங்கக்கிட்ட கிங் ஒரு சீட்டு இருக்கு இல்லையா, அதை அவங்க ஃபினிஷ் பண்ணணும். அது வரையும் இப்போ அவங்க விளையாடணும். இப்போ பாருங்கள், இப்போ நான் 10 வச்சுருக்கேன். அவங்க அந்த கிங்கு தான் போடணும் அவங்க ஆட்டைக்கு. இப்போ நான் 10 மேலே ஜாக், ஜாக்கு மேலே குயின், குயின் மேலே கிங். இந்த ஜாக் இன்னும் வரல, அப்போ நான் இங்கேயே வச்சுக்கிறேன். இப்போ அவங்க மறுபடியும் விளையாட வேண்டிய ஆட்டை. இப்போ அவங்க விளையாடுற டர்ன். கிங்கை தூக்கி என் மேலே முடிச்சிட்டாங்க.
ஃபினிஷ்.
அவங்க ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. அவங்க தான் வின்னர். இப்போ பாருங்கள், இது எல்லா சீட்டையும் நான் இப்போ கொண்டு வந்து சேர்க்கணும். கிங்கு போட வாய்ப்பு.
வேண்டாம்.
ஜாக் மேலே குயின், இந்த வருது பாருங்கள். 9 மேலே 10, 7 மேலே 8, 9, இந்த ஜே குயின் கிங் இப்படி இருக்கா. இப்போ மறுபடியும் நம்ம விளையாட போகிறோம். 10 ஜாக்,
Queen.
இந்த குயின் வந்துருச்சு.
Queen.
King queen, மறுபடியும் கிங்.
King.
ஆட்டிங் கிங் முடிஞ்சிருச்சு. இதில் எல்லா சீட்டும் வந்துருச்சு. Spade J, spade queen, flower Q,
King. King.
king, clover king, spade king. இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இதை கேமை ஃபினிஷ் பண்ணணும். கடைசி நான் தான் மக்கு, நான் தான் தோற்றுருக்கேன்.
நல்லா.
இதில் ஃபஸ்ட்டு சீட்டு காலியாகிறவங்க தான் winner.
The winner is out.
இப்போ ஒரு கேம் ஃபினிஷ் பண்ணி முடிச்சிட்டோம்.
Can you கழுத தரணும்?
நம்ம சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி சீட்டு விளாண்டுருக்கீங்களான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களோட சின்ன வயசில் விளாண்டுருக்கீங்களான்னு சொல்லுங்கள். குட்டி சுட்டிஸ் நம்ம சேனலை பார்க்குறீங்களா? நம்ம இந்த மாதிரி சீட்டெல்லாம் உங்கள் வீட்டில் விளாண்டுருக்கீங்களான்னு மறக்காமல் சொல்லுங்கள். இப்போ அடுத்ததாக ஒரு கேம் விளையாட போகிறோம்.
கழுது கழுத கழுத.
ஆஷ் அது பேர், கழுதை. இது உங்களுக்கு விளையாட தெரியுமான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ சீட்டை போட போகிறோம்.
நல்லா நல்லா கொடுக்கணும் வரிசையா.
இதை நல்லா குலுக்கணும். இப்போ நம்ம இந்த கேம் விளாண்டதுனால எல்லா சீட்டும் ஆர்டர் படி வரிசையாக இருக்கும்.
நான் ஜோக்கர் தரமா?
நல்லா குலுக்கிக்கலாம். மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
எத்தனை மணி?
இப்போ வாங்க அடுத்த கேமை ஸ்டார்ட் பண்ணிடலாம். போடுங்க கடகடன்.
நான்
உட்காரு, விஷயத்தை மறைக்காம. லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
பண்ணிட்டு தான் பார்க்கணும்.
இப்போ நம்ம விளையாட போகிறது கழுதை ஆட்டம், ஆஷ். இந்த கேம் யார் யாருக்கெல்லாம் தெரியும்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
யார்கிட்ட கடைசியாக கார்டு இருக்கோ அவங்க தான் கழுதை.
இந்த விளையாட்டு பேரு கழுதை. கழுதை பட்டம் வாங்குறவங்க தான்.
இது எத்தனை கார்டு? ஏன்னா கடைசியாக பட்டம் கொடுக்கணும்ல, பட்டம்
இப்போ பாருங்க, அவங்கவுங்க சீட் எடுத்து இந்த மாதிரி குலுக்கி வச்சுக்கலாம்.
யார்கிட்ட இப்ப
இதை நம்ம ஆர்டர் படி செட் பண்ணி வச்சுக்கலாங்க. என் சீட்டை மட்டும் காமிச்சுக்கிறேன். இப்போ பாருங்க, இந்த மாதிரி தான் விளையாடணும். பொழுதுபோக்குக்காக வீட்டில் குட்டி சுட்டிஸ்லாம் இப்படி தாங்க விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. லீவில் இந்த வேலை தான் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்படி செட் பண்ணி வச்சுக்கலாம். பெரிய நம்பரெல்லாம் எடுத்து இதில் பெரிய நம்பரை வச்சுருக்கிறவங்க முதல்ல அடி ஆகணும். கழிவு சீட்டில் போயிடணும் பெரிய நம்பர்லாம். இல்லைன்னா அவங்க தான் கழுதப்பட்டம் வாங்குற மாதிரி ஆயிரும். இந்த கேமில் யார் ஜெயிப்பாங்க யார் தோப்பாங்கன்னு கடைசி வரையும் சொல்ல முடியாது ஃப்ரெண்ட்ஸ்.
கடைசி ஆட்டமே திரும்பும்.
கடைசி நிமிஷத்தில் கூட யார் ஜெயிப்பாங்க தோப்பாங்கன்னு உறுதியாக சொல்ல முடியாது. இந்த மாதிரி முதல்ல எல்லா சீட்டையும் செட் பண்ணி வச்சுக்கலாம்.
2, 4, 3.
இன்றைய விளையாட்டு சீட்டாட்டம். இந்த சீட்டாட்டம் நீங்கள் விளையாண்டுருக்கீங்களான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை பார்க்குறவங்க அவங்க பேரை சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். இந்த மாதிரி செட் பண்ணி வச்சுக்கலாம். எல்லாரும் இது மாதிரி செட் பண்ணோடனே இஷ்பேட் ஆஸ் யார்கிட்ட இருக்கோ அவங்க தான் இந்த கேமை ஸ்டார்ட் பண்ண முடியும். அவங்க தான் ஸ்டார்ட் பண்ணணும்.
இப்போ நான் தான்
இந்த மாதிரி நம்ம செட் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், நான் உங்களுக்கு தான் காட்டுறேன், அங்கிட்டு உள்ளார ஆப்போசிட் பார்ட்டிக்கு காட்டலை.
ஆர்டிஓ.
போடுங்க, கேம் ஸ்டார்ட் பண்ணுங்கள். டிஸ்பேடாஸை இங்கே போட்டிருக்காங்க. இப்போ இதுக்கடுத்து நான் தான் போடணும். இந்த கழுதை ஆட்டத்தில் நம்ம முடிஞ்ச வரைக்கும் பெரிய நம்பரை பூரா ஃபஸ்ட்டு இறக்கிடணும். இல்லைன்னா நம்ம தான் தோற்றுருவோம். என்கிட்ட இருக்கிறதுலே இதான் பெருசு. இதை நான் இப்போ போடுறேன். 3 பேரும் போட்டோடனே அந்த சீட்டை கழிச்சு இங்கிட்டு ஓரமாக வச்சிடணும். இப்போ கிங்கு போட்டிருக்காங்க. இப்போ பாருங்கள், நம்மக்கிட்ட இருக்கிறதுலே பெருசத்தான் ஃப்ரெண்ட்ஸ் மொதல் இறக்கணும். 3 பேரும் ஒரே பூவில் போட்டுட்டாங்கன்னா அதை நம்ம கழிவு சீட்டாக கழிச்சு வச்சிடணும். பெரிய நம்பர் போட்டவங்க தான் மறுபடியும் சீட்டை இறக்கணும். இப்போ பாருங்கள், நான் போடுறேன். ஆஷ் போட்டிருக்காங்க. இப்போ அவங்க தான் இருந்து தான் கேம் ஸ்டார்ட் ஆகுது. போடுங்க. மறுபடியும் டைமண்ட் ஆஸ் இறக்கியிருக்காங்க. இப்போ பாருங்கள், நம்மக்கிட்ட என்ன இருக்குது? இருக்கிறதுலே பெருசு இதுதான். இது இப்போ மூணுமே கழிவாயிருச்சு. நம்ம சேனலை பார்த்துட்ருக்கிறவங்க அவங்களோட பேரை சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால். இப்போ நான் தான் போடணும். கிங்கு போட்டிருக்காங்க, 8 போட்டிருக்காங்க. இப்போ நான் போடுறேன் 9. இப்போ 3ஐயும் கழிவு சீட்டாயிடுச்சு. ரெண்டாவது ஆள் போட்டிருக்காங்க. நான் இப்போ 6 போடுறேன். 3மே ஒரே பூ வந்துருச்சு, கழிவாயிருச்சு. பெரிய நம்பர் போட்டவங்க தான் அடுத்த சீட்டு இறக்கணும். இப்போ பாருங்கள், என்கிட்ட இருக்கிற பெரிய நம்பரை நான் போட்டிருக்கேன். இதுவும் கழிவாயிருச்சு. நான் தான் இப்போ விளையாட்டை மறுபடியும் ஆரம்பிக்கணும். பெரிய நம்பர் போட்டது நான் தான். இப்போ நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஜாக் போட்டிருக்காங்க, 9 போட்டிருக்காங்க.
9.
3மே முடிஞ்சு போச்சு, கழிவாயிருச்சு. பெருசு போட்டவங்க தான் இப்போ ஸ்டார்ட் பண்ணணும். மறுபடியும் 10 இறக்கியிருக்காங்க, டைமண்ட் 10.
5, நான் 6 போட்டிருக்கேன். இதுவும் முடிஞ்சு விட்டுச்சு. அடுத்தது டைமண்ட் 10 போட்டவங்க தான் போடணும். 7 இறக்கியிருக்காங்க. இவங்க 2 போட்டிருக்காங்க. என்கிட்ட இருக்கிற சீட்டை நான் இறக்கிட்டேன். இப்போ இது 3மே கழிவாயிருச்சு. இதை இந்த பக்கம் தள்ளி வச்சிடலாம். பெரிய நம்பர் போட்டவங்க தான் அடுத்து இறக்கணும் சீட்டை. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மக்கிட்ட இவ்வளோதான் இருக்குது. இதை அவங்கக்கிட்ட காட்டாமல் நம்ம விளையாண்டுக்கலாம். இப்போ நம்ம தான் இறக்கணும். எதை இறக்கன்னு தெரியலை. இதை போட்டாச்சு, இறக்கியாச்சு, கழிச்சாச்சு. இப்போ நான் இறக்கியிருக்கேன். யார் போட்டிருக்கா இது? 3. இப்போ நான் தான். என்னைய மாட்டை வச்சுட்டாங்க. நான் தான் கழுதையாக போகிறேங்கிறது வெளிச்ச வட்டமாக தெரியுது. இப்போ நான் தான் போடணும். இப்போ நான் இதை இறக்கியிருக்கேன். 3 ஆட்டின் 10 8 ஆட்டின் போட்டாங்க. எப்பாடி நான் தப்பிச்சேன். பெரிய நம்பர் போட்டவங்க போடுங்க. என்கிட்ட இந்த 3 ஃப்ரெண்ட்ஸ் தான், இந்த 3 நம்பர் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. இப்போ அவங்க 3 இஸ்பேட் போட்டிருக்காங்க. பாருங்கள் என்கிட்ட என்ன இருக்குன்னு. இங்கே பாரு, இஸ்பேடு அடுத்த ஆள்கிட்ட இல்லைன்னா இப்போ அவங்ககிட்ட இருக்கிற நம்பரை வெட்டு கொடுத்துருக்காங்க. இதுக்கு பேர் வெட்டு. இந்த சீட்டை அவங்க போட்டவங்களே எடுத்துக்கிடுவாங்க. யார் போட்டாங்களோ அவங்க வச்சுக்கிறணும். இந்த நம்பரும் அவங்கக்கிட்ட இல்லைன்னா வெட்டு கொடுத்துருவாங்க. கழுதை பட்டம் யாருக்குன்னு இப்போ தெரியலை. பூராமே வெட்டாகி விட்டது.
I am a winner.
ஒரு ஆள் ஆட்டம் முடிஞ்சிருச்சு, ஒரு ஆள் வின் பண்ணியாச்சு. இப்போ இருக்கிற மீதி இருக்கிற 2 பேர் தான் விளாண்டுட்டு இருக்கோம்.
அழுதாய். நான் விளையாட போறேன்.
இவங்க என்னைய மாட்டி விடுறதுக்காண்டி திட்டம் போட்டுட்டாங்க.
அம்மா, நீ பேச நான் போடவா?
இப்போ இதை போட்டாச்சு. இது என்னோட லாஸ்ட் சீட்டு.
அப்பாடி முடிந்து விட்டது. எல்லா சீட்டும் எனக்கும் கழிஞ்சிருச்சு.
அப்பாடா அப்பாடா
பாருங்க, இந்த 4 சீட்டு தான் அவங்க கையில மிச்சம் இருந்திருக்கு. ஸோ இவங்க தான்
கழுதை.
கழுதை பட்டம் வாங்கியது.
இல்ல, இதோ கழுதை பட்டம்.
இப்படிதான் ஃப்ரெண்ட்ஸ் சீட்டு தோத்தவங்க கிட்ட இந்த ஆஷை நம்ம கொடுத்துடணும். அடுத்த தடவை இந்த ஆஷை தான் அவங்க வச்சு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இதே மாதிரி அவங்க விளையாடணும்.
ரெண்டாவது கழுதைனா
அடுத்த இதில் அவங்க ஜெயிச்சிட்டாங்கன்னா யார் தோக்குறாங்களோ அவங்கக்கிட்ட இது போயிடும். அப்படி மறுபடியும் அவங்க தோத்துட்டாங்கன்னா அடுத்த தடவை ரெண்டாவது ஆஷா இதையும் நம்ம கொடுக்கணும். இப்படியே ஒவ்வொரு ஆஷா இவங்கக்கிட்ட போயிருச்சுன்னா கடைசி 4 ஆஷும் யார்கிட்ட வருதோ அவங்க தான் கழுதை பட்டம், முழு கழுதை ஆயிடுவாங்க.
முழு கழுதை.
இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் கேம். விளாட நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். லீவ் அப்போ குழந்தைங்கள்லாம் இந்த மாதிரி தான் விளையாடுவாங்க. நீங்களும் இதே மாதிரி விளையாடிருக்கீங்களான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
நானும்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சீட்டாட்டம் விளாண்டுருக்கோம். மீதியை நாளைக்கு சாயந்தரம் ஒரு 6 மணிக்கு லைவில் வேறு சீட்டாட்டத்தோட பார்க்கலாம். Bye bye friends.